Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸும் சில க்ளீனிங் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம தினமும் சமைச்சிட்டு ஏதாவது ஒரு பொருள் மீந்து போகும். அந்த மாதிரி மீந்து போன சட்னி, சாம்பார் இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திரும்ப எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி சில்னஸை போக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் அந்த சட்னி இல்லை சாம்பாரை வெளியில் அந்த கிண்ணத்தில் வச்சிட்டிங்கன்னா அந்த சில்னஸ் வந்து சீக்கிரமே போயிடும். இதுக்காக இந்த சட்னியெல்லாம் நம்ம சூடு பண்ண முடியாது. சாம்பார், குழம்பு இதெல்லாமே கூட நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு அதை சூடு பண்ணலாம். அந்த மாதிரி சூடு பண்ணும்போது நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், மணி சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய கலர் பாட்டில்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடு இல்லைன்னா சோப் தூள் கூட போட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற விட்டுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த காஞ்சி போய் ஒட்டிகிட்ருக்க அந்த பெயிண்ட் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அதை அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதுவத்திலாம் வச்சு ஏற்றுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி தான் பயன்படுத்த போகிறோம். இந்த பாட்டிலில் அரிசி இல்லைனா மணல் நிரப்பிக்கிட்டிங்கன்னா ஊதுவத்தி அப்படியே அதுலேயே நல்லா நிற்கும். அதுலேருந்து விழக்கூடிய அந்த சாம்பலும் அந்த பாட்டிலுக்குள்ளேயே கலெக்ட் ஆகிடும். நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த சாம்பல் எங்கேயுமே கீழே விழாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம தினமும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த பால் பேக்கெட்டை அப்படியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ரூம் டெம்பரேச்சருக்கு வர வச்சிட்ட பிறகு நம்ம பால் காய்ச்சினோம்னா பால் யானத்தில் அடிப்பிடிக்காது. இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் இந்த பாலை பேக்கெட்டை போட்டு வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற சில்னஸ் போயிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு சீக்கிரமாகவே வந்துடும். இதனால் நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், பாத்திரமும் அடிப்பிடிக்காது. இதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா டைம்லாம் எதுவுமே எடுக்க போகிறதில்ல. காலையில் எழுந்து வந்தோடனே பால் காய்ச்சணும் அப்படின்னும் போதே நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அதை தண்ணியில் போட்டுட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்க்குறதுக்குள்ளே அதில் இருக்கிற சில்னஸ் வந்து ஓரளவுக்கு போயிடும். அதுக்கப்புறமா இந்த சில்னஸ் தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. அதில் நம்ம அன்றைக்கி எந்தெந்த காய்கறிகள் அரிய போகிறோமோ அந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே அந்த சில் தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரியறதுக்கு வசதியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த சில் தண்ணியில் போடக்கூடிய இந்த வெங்காயம் உங்களுக்கு அரியும் போது கண்ணெரிச்சலை உண்டு பண்ணாது. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வெங்காயம் அரியணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கலாம் அந்த வெங்காயத்தை. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. ஒரு 10 ஐஸ் க்யூப் வரைக்கும் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஐஸ் க்யூப் கரையிற வரைக்குமே அந்த வெங்காயம் அந்த கிண்ணத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெங்காயம் அரியும் போது கண்ணெரிச்சல் உண்டு பண்ணாது. இந்த சில் தண்ணியில் நம்ம போட்டு வைக்கக்கூடிய காய்கறிகளும் நமக்கு அரியறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வசதியாகவும் இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நாம் சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தேங்காயில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இந்த தேங்காயில் தாய்ப்பாலுக்கு ஈடான சத்துக்கள் அதிகமாக அளவில் இருக்குது. அதனால் இந்த தேங்காவை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். முக்கியமாக இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நம்புவீங்களா? இந்த தேங்காவை நம்ம தினமும் 10லேருந்து 20 பீஸ் வரைக்கும் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதை நம்ம வாயில் போட்டு ஸ்விங் பண்ணி வர்றதுனால நம்மளுக்கு உடல் எடையும் குறையும். இந்த தேங்காவை நம்ம மென்று தின்றதுனால நம்ம வாயில் உமிழ்நீர் சுரந்து நம்ம உடம்புக்கு தேவையான அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குது. இந்த தேங்காவை நம்ம மென்று சாப்பிட்றதுனால நம்ம வாயில் வாய்ப்புண் ஏதாவது இருந்தாலும் அதுவும் சரியாக போகும். அதே மாதிரி அல்சரால் ஏற்படக்கூடிய வாய் துர்நாற்றமும் சரியாக போகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம லிக்விடோ இல்லை வேறு எந்த சொல்யூஷனும் போடாமல் நம்ம வீட்டில் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த coffee தூளை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு இந்த coffee தூள் க்ளீன் பண்ணுதுன்றதை நீங்களே பாருங்கள். இப்போ இந்த coffee தூள் கூட நான் கலந்துக்கினது ஹேண்ட் சானிடைசர் தான். இந்த ஹேண்ட் சானிடைசரில் வந்து பெட்ரோலியம் வந்து அதிக அளவு இருக்கிறதுனால இதை வந்து நம்ம தேய்ச்சி கழுவும் போது அதில் அந்த வாஷ் மிஷினில் இருக்கிற எல்லா அழுக்குகளும் விட்டு போயிடுது. இது கூடவே ஹேண்ட் வாஷும் கொஞ்சமாக கலந்துக்கிறேன். இது வந்து நுரைக்காக தான், ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதுக்கு பதிலாக கூட கொஞ்சம் சோப்பு தூள் ஏதாவது போட்டுக்கிறதாலும் போட்டுக்கலாம். இந்த சானிடைசரும் இந்த coffee தூளும் வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சானிடைசர் வந்து அந்த கப்பில் ஒட்டிருந்து இருந்ததை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதிலே ஊற்றி கொஞ்சம் தண்ணிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த அளவுக்கு போகுதுன்றதை நீங்களே பாருங்கள். அந்த டேப்புக்கு அடியிலலாம் இருக்கக்கூடிய அந்த உப்புக்கரை மாதிரி இருந்தது கூட நல்லாவே விட்டு போச்சு. டேப்புமே கூட ரொம்ப நல்லா பளிச்சுனே இருந்துச்சு. நான் கழுவி முடிச்சிட்ட பிறகு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இந்த வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு காஸ்ட்லியான சொல்யூஷனும் வாங்காமல் நம்ம வீட்டில் ஏதாவது வீணாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஒரு reuse idea தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த coffee தூள் வந்து கொஞ்சம் டேட் பாராயிடுச்சுன்றதுனால நான் தூக்கி கீழே போடுறதுக்காக வச்சுருந்தேன். அதை இந்த இதுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு ட்ரை பண்ணேன். இது ஒரு நல்ல ஸ்க்ரப்பர் மாதிரியும் நல்லா யூஸ் ஆச்சு. அது கூட அந்த ஹேண்ட் சானிடைசரை சேர்த்ததுனால அதுவும் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த வாஷ் பேஷனை தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ ஃபுல்லாக கழுவிட்டு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும், நல்லா க்ளீனாக இருக்குது. இது ஒரு நல்ல மணி சேவிங் டிப்ஸாகவே இருக்குது. நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டு சிங்க்குக்கு அடியில் ஏதாவது ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பேட் ஸ்மெல்லை போக்குறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு தான். இந்த கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வீணாக போன பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகை போட்டு அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கற்பூரத்தையும் அது கூட கலந்துக்கோங்க. இது ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். இது கூட ஒரு 4-5 லவங்கத்தையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் கடைசியாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா shampoo தான். இந்த ஷாம்புவை இந்த கடுகு கூட நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு டப்பாவுக்கு மேலே மூடி இருந்துச்சுன்னா அந்த மூடியில் குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை மூடுறதுக்கு ஒரு கவர் மாதிரி எடுத்துக்கிட்டு கூட அதில் கூட நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். shampoo வந்து நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கடுகுமே நம்மளுக்கு ஒரு கிருமி நாசினியாகவே திகழும். அதனால நம்ம இந்த மாதிரி கெட்ட வாசனை வரும்போது இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த பாக்ஸோட மூடியில் குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு நம்மளுக்கு எந்த இடத்துல கெட்ட வாசனை வருதோ அந்த இடங்கள்லாம் இந்த பாக்ஸை வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட வாசனையும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.